தீயாக தோன்றி ஒளியாகும் வேலா, வான்மேகமாய் மழை ஊற்றுவாயே. வாராத போதும் வரமாகும் வேலா, கரம் நீட்டியே அருள் ஊற்றுவாயே.
தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீர் ஆற்றுவாயே.
தீரா என் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே.
மாறா உன் பூவடி என் கைப்பிடி தான் சேரேனோ. வேலா, கதிர்வேலா, வடிவேலா.
இங்கு தீயோரை கழுவேற்று என் வேலையா, வந்து எல்லாரை மேலேற்று என் பாலையா, கண்டு கொள்ளாரை நீ மாற்று பொன் வேலையா, தொண்டு செய்வோரை தினம் காக்கும் செவ்வேலையா. எங்கு பார்த்தாலும் உன் உருவம் தான் வேலையா, எது நடந்தாலும் உன்னாலே தான் முருகையா. தேவர் குலம் காத்த சிறு பிள்ளை நீதானையா, இன்னும் உனக்கில்லை வேறாரும் நீரே ஐயா.
ஆறாக பாலாக ஊற்றிட தேனாக பூமாலை சூட்டிட ஓங்கார உன் ரூபம் பார்த்திட வந்தோமையா.
சந்தனம் பூசிய கந்தனின் திருமுக தரிசனம் காணவும் வரமருள்வாயே.
உங்கள் திருமணத்தை மறக்க முடியாத தருணமாக்குவோம். GRT Brides, the bridal jewellery collection. சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
ஹலோ, அப்படியே கொஞ்சம் அபவுட் டர்ன் பண்ணுங்க.
ஹே, இது என்ன புதுசா இருக்கு?
ம்?
எப்போ வாங்கின?
இந்த மாசம் கொஞ்சம், போன மாசம் கொஞ்சம், அதுக்கு முந்தின மாசம் கொஞ்சம், கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து GRT Gold 11 jewellery purchase பிளான்ல வாங்கினேன். இதுல 11 மாசம் குறிப்பிட்ட தொகையை செலுத்தினா போதும். 18% வரை வேஸ்டேஜ் இல்லாம 12வது மாசம் நகை வாங்கலாம்.
11 மாசம் முடியும் போது தங்கம் விலை ஏறினா?
சேமிச்ச தங்கத்துக்கு ஈடான நகை.
சப்போஸ் தங்கம் விலை இறங்குனா?
சேமிச்ச பணத்துக்கு ஈடான நகை.
சோ ரெண்டு ஆப்ஷன்.
தங்க விலை No problem.
GRT golden 11 flexi தங்க நகை வாங்கும் திட்டம். 18% வரை சேதாரம் இல்லை. சேமித்த தங்கத்திற்கு அல்லது சேமித்த தொகைக்கு ஈடான நகை வாங்கி மகிழுங்கள். ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
யாகமும் தொடங்கிட மேகம் பொழிந்திட தீபத்தை ஏற்றிட கரம் தருவாயே. தட முற்றும் தடை விலகிட எழுமுருகா.